வாங்க, இன்றைக்கி valakkai poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நார்மலாக நாங்கள் கிராமத்து சைட்லலாம் செய்கிறதுங்க. சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமைக்கெல்லாம் இந்த மாதிரி தான் உப்பு பருப்பு வச்சு valakkai poriyal செய்வோம். அது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இப்போது வாழைக்காய் வந்து இந்த மாதிரி மேல் தோல் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தோலை லைட்டாக, ரொம்பவும் ஒன்றாக சீவ வேண்டாங்க, லைட்டாக சீவி எடுத்துகிட்டு சதுர சதுரமாக கட் பண்ணி தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கணும். தோல் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாங்க. வாழைக்காய் வந்து கருத்து போயிடும், அதனால் நான் டைரெக்டாக தண்ணியிலே இப்படி கட் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதுலேயே கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வாழைக்காயில் உப்பு ஏறும். இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் இதுலேயே போட்டுக்கலாம். போட்டு இது வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வடிச்சுக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு தேவை. இப்போது வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னையும் கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய செவந்து வரணுங்க. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு பெரிய வெங்காயம் போட்டேன். பச்சை மிளகாய் இது கூடவே போட்டுக்கலாங்க. அப்போ தான் எண்ணெயில் நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க வெங்காயம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச வாழைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இந்த valakkai poriyal பார்த்திங்கன்னா புரட்டாசி கிழமை பிடிக்கிறவங்க சனிக்கிழமை கண்டிப்பாக இது செய்வோங்க. நாங்கள் உப்பு பருப்பு valakkai poriyal, இந்த 3 பொரியல் செய்கிறப்ப வாழைக்காய் கட்டாயமாக செய்வோம்.
இந்த மாதிரி செஞ்சு ரசத்தோட தொட்டு சாப்பிட்டதற்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கிக்கணும், எல்லாம் சேர்ந்து வர மாதிரி. வாழைக்காய் ஆல்ரெடி நம்ம வேக வச்சனால நம்ம ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு இல்லைங்க. ஸோ எல்லாம் கலந்து வந்தோடனேயுமே நம்ம வந்து தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பருப்பு சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எங்களோட ஃபேவரட் பொரியல் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த முறையில் டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் இதில் இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.